எத்தனை தேங்காய் உடைச்சிருப்பேன். நன்றி இல்லாதவனே, நன்றி நன்றி. உனக்கு ஒரு அப்பன் பரமசிவம், உங்க அம்மா பார்வதி. நான் எல்லாம் யாரை ஏச பிள்ளையா இருந்தாங்க, எதுக்கு இல்லைன்னு 15 வருஷமா தேங்காய் உடைக்க சங்கடப்படுத்திட்டேன். சங்கடமே கிடையாது, உங்கள்கிட்ட சொல்லித்தரேன். இடும்பைக்கே இடும்பை படுப்பர், இடும்பைக்கே இடும்பை படாதவருங்கார் வள்ளுவர். துன்பம் நல்லவங்க வீட்டுக்குள்ள வந்தா துன்பம் துன்பப்பட்டு ஓடிடுமா. நல்லவர்கள் துன்பத்துக்கெல்லாம் இடம் கொடுக்கவே மாட்டானா. எது துன்பம்? ஆசை தான் துன்பம். அதுதான் புத்தர் சொன்னான். தேவையில்லாம ஆசைப்படுத்தமா என்ன? நீங்க காந்தியா பென் கிங்ஸ்லின்னு ஒரு வெள்ளைக்காரன் நடிக்க வைக்கிறான், ரிச்சா நட்டன் படம். அவன் என்ன சொன்னான் தெரியுமா? இந்தியாவில் வந்து மக்கள்லாம் கும்பிட்டதை பார்த்த உடனே போன உடனே மது சாப்பிட்றதையும் மாமிசம் சாப்பிட்றதையும் விட்டுட்டானா. தெய்வமா கும்பிடுற ஒரு மனுஷனா நான் நடிக்கேன். இப்போ நான் நம்ம ஊரில் விரதம் இருப்பான்ல பையன், ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாரும் விரதம்ட்டானே. ஆனால் மலையிலேருந்து இறங்கும் போதே ஆஃப் அடிச்சுட்டு தானே இறங்குதான். இறங்கும் போது என்ன சொல்றான்? ஐயப்பா சாமி ஐயப்பா. அவர் ஐயப்பன் சொல்ல போகும்போது எப்படின்னு போட்டு நான் இங்கே வந்து சேட்டை பண்ண வந்தா. நான் என்ன சொன்னேன், பக்தி தான் அது. அது என்ன சினிமா பாட்டு மெட்டில் ஐயப்பனுக்கு பாட்டு? கடவுள்ல நல்ல மெட்டில் பாட பிடிக்கலையா எனக்கு. திருநெல்வேலியில் மாலை மரத்தில் எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொக்கலிங்க இருந்தான். அவன்கிட்ட என்ன பண்ணிட்டான், ஒரு ஐயப்ப சீசனில் சபரிமலையில் 8 புலிகள் நடமாட்டுங்கன்னு செய்தி போட போட்டு விட்டான். திருநெல்வேலியில் ஒரு போய் சாமி புறப்பட மாட்டுக்கு. நான் போய் நான் வாரேன் நடத்தி வைக்கேன்னா ஐயப்பன் கனவுல வந்து அடுத்த வருஷம் வர சொல்லிட்டாருங்க. ஏன்னா 8 புலி தான் நடமாடுது சார். அந்த காலத்தில் என்ன தெரியுமா சோமு, மலையில மிருகங்கள் இருக்கும் தான் அந்த கோஷமே. ஐயப்பா ஐயப்பா 100 பேர் சத்தம் போட்டு போனா மிருகங்கள் என்ன முடிவு பண்ணிடும், நம்மை விட மோசமான மிருகங்கள் வருவதனால் நாம இடத்த காலி பண்ணினும் போயிடும். இவனை என்ன பண்ணானே, ஊர்ல சூதாட்ட விடுதி வச்சிருக்கமே சாராயம், அவனை தான் இல்லை முதல்ல மாலை படுத்தான் பத்தில சம்மம். அவனை பார்த்தாலே அதுல வேற அதுக்கு போட்டு அவனை நம்ம அவனை சாமின்னு கூப்பிடணும்னு நினைப்பான். நான் சொன்னேன், ஏல சுப்பையா வாங்க அப்படிமே. சாமிம்மா எனக்கு சாமி நீ கிடையாது, ஒரு கலர் வேட்டி கட்டினா சாமியால நீ எப்படிலாம் டெக்னிக் பண்ணானுவா. போலீஸ் இவனை பார்த்தா சாமிங்க. நான் சொன்ன போலீஸை, ஏய் அடிச்சா தான் உண்மை சாமி தெரியும், நீ பாட்டு அவனை போய் சாமிங்க வேணும் படின்னு விட்டார்லா. சும்மா தான் போட்டிருக்கேன், சும்மா தான் போட்டிருக்காங்க. லாரி டெபிட்லாம் மத பேதமே கிடையாது. பிள்ளையார் கோயிலில் 1 ரூபா போடுவான், மரியம்மா சர்ச்சில் 1 ரூபா போட்டுருவான், இங்கே ஏதோ பள்ளிவாசலில் 1 ரூபா போட்டு போகிறான். நானே கேட்டேன், என்னல எல்லா சபைக்கு ரூபா போடுது என்ன, ரொம்ப தூரம் போகிறான்னாச்சு. ஒரு ஆபத்து வந்தால் இதில் யார் ரெஸ்ட்டில் இருக்காங்களோ அவங்க நம்மளை காப்பாற்றுருமாங்க. அவன் 3 பேருக்கு ரெஸ்ட் வேணும்னு நினைக்கான். அவன் எப்படி சின்ன சின்ன விஷயங்களை பாருங்க, நல்லா தான் இருக்கான் மனுஷன். உங்களை யாருமே கெட்டவன் இல்லை. உங்க சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் நீங்க சரி பண்ணிட்டீங்கன்னா கெட்ட பேரே வராது. பிள்ளைய போய் பெரிய பள்ளிக்கூடத்தை சேர்க்கணும் ஏன் நினைக்க? அதுல இன்னொரு அநியாயம் பாருங்க. அரசு ஆசிரியர்களா இருக்கிற நண்பர்கள்ட்ட நான் கேட்கிறேன், உன் பிள்ளைய அரசு பள்ளிக்கூடத்தில் சேரு. இவன் அரசு கவர்மெண்ட் டீச்சரு, இவன் பிள்ளைய கொண்டு ஒரு பெரிய பள்ளிக்கூடத்தில், திருநெல்வேலூர் பள்ளிக்கூடத்தில் அன்னைக்கு எனக்கு வேண்டிய பிள்ளை ஒருத்தன் சொன்னா, எப்பா இந்த சின்ன பிள்ளை கொண்டு அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுமேன்னா. ஒருத்தன் என்கிட்ட சொன்னா அங்கே கொள்ளையடிக்காங்கன்னா. இல்லைங்க வா பிள்ளைய படிக்க நீ முதல்ல படிச்சா அங்கே போய் அந்த பள்ளிக்கூடத்தில் கேட்க, பெரிய கேஜிக்கு 2 லட்ச ரூபா இருக்கான்.
நான் சொன்னேன், எல்லாம் ஏற்கனவே உடம்பு சொல்லாமல் இருக்க கையை பிடிச்சிக்கிட்டேன், தலை சுத்துது. அப்புறம் இந்த கரஸ்பாண்ட்டை கேட்டேன், அது மாமான்னு கொண்டு எல்லாம் மறுமலை இது என்னல 2 லட்சம் எங்கன்னு. நீங்கள் அந்த ஸ்கூலில் 2.5 லட்சம் வாங்குதாங்களேன்னு. நான் சொன்னேன், அப்போ முதல்ல அந்த பள்ளிக்கூடத்தான் தீ வைக்கணுங்க நீ அப்படின்னு. அப்பா அவளுக்கு பயம் வந்துருப்பேன், நம்ம பள்ளிக்கூடத்தை தீ வச்சிருவானே. நான் ஊரில் சொல்லி கொடுப்பேன், இந்த தேடு கல்வி இல்லாதது ஒரு ஊரை தீரைக்க ஆக்கு மடித்தலுங்க பாரதி. விஞ்ஞான கல்வி இல்லாத பள்ளிக்கூடத்தை தீ வச்சு கொளுத்துங்க, ஒரு ஊரில் இருக்கக்கூடாது. ஆனால் பாரதி இதாயா சொன்னா, நிதி மிகுந்தவர் பொற்கவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர், ஆண்மையாளர் உழைப்பினை நல்கீர். இந்த நாடு படிச்சு முன்னேறணும்னா. காமராஜ் பிள்ளைகிட்ட பேசுறாரு, பழைய புலமெல்லாம் உங்களை பிச்சை எடுத்து படிக்க நான் கண்ணுங்களா, வேண்டாண்டா, உங்களுக்காக நான் போய் ஊர் ஊரா பிச்சை எடுக்கிறேன், நீங்க படிங்கன்னாரு. இவனுக்கு குடிக்கலாம் சொல்லி கொடுத்தானுவா. 5ஆம் கிளாஸ் பையில குவார்டர் அடிக்கானே. அப்ப 2ஆம் கிளாஸ் என்ன கேட்பான், அவன் பீர் குடிக்கான். விளங்குமா நாடு? படத்துலையும் சீரியல் மட்டும் இந்த சீரியலை பூரா கொளுத்தணும். அவ்வளோ பொம்பளையை தான் உட்காந்து பார்க்க. ஒரு சீரியல்லையாவது பொம்பளையை நல்லவளா காட்டுதானா? அக்கா தங்கச்சி கொலை பண்ண பார்க்கா, தங்கச்சி அக்காவை கொலை பண்ணாக்கா, மாமியாரை கொல்ல மரும வழி பார்க்கா, மருமலை கொல்ல மாமியார். பெண்களுக்கெல்லாம் சொல்ல, மாமியாரை கொல்லனா வேற ஒன்றும் வேண்டாம், பழங்கறிய ஃப்ரிட்ஜில் 4 நாள் வச்சிருங்க, மாமியார் திறந்தானா க்ளோஸ். இந்த வாடையிலே நம்ம எப்படிலாம் முட்டாளா இருக்க பாருங்க. அவன் பழங்களும் வைக்கிறதுக்கு கண்டுபிடிச்சான் வெள்ளைக்காரன். இவ அதில் கொண்டு பழங்கறி, தோசை மாவு அதெல்லாம் சாப்பிடாங்க வீட்டில், விஷம். தோசை மாவு அப்பா அரைச்சி அன்னைக்கு சாப்பிட்டா தான் நல்லது. சட்னி அம்மியில் அரைச்சா நல்லா இருக்கும். அது வேற எல்லாருக்கிட்டையும் அந்த மிக்சி சத்தம் தான் போடுது. தெருப்புறம் கேட்க வான்னு சின்ன பிள்ளைகள் எல்லா வீட்லையும் எந்திரிச்சு உட்காந்துருக்கு. என்னன்னு ஐயப்ப சாமி வந்துட்டாரா, ரொம்ப சத்தம் கேட்கன்னு. பூரா மிக்சி போட்டிருக்காளுவ காலையில், அதில் பாதி தேங்காய் துண்டா கிடக்கும் பார்த்தீங்களா, தொண்டையில் விக்கி செத்து போயிடுவானு. பெண்கள்கிட்ட சொல்றேன், கொஞ்சம் வேலை பாருங்க. வேலை பார்க்காம அவங்களும் அந்த மிஷின் வாங்கி போட்டுலாம் நடக்காங்க. அது 2.5 லட்ச ரூபாய் அந்த மிஷினு. எங்களோட ஒரு புது பணக்காரன் வாங்கி போட்டு எக்குத்தப்பா நடந்து குப்புற வந்து மூஞ்சி கிஞ்செல்லாம் உடஞ்சி 5 லட்ச ரூபா செலவு. இந்த பணம் புதுசாக வந்துட்டா அவனுக்கு தெரிய மாட்டேன். நாங்கள்லாம் எப்பவும் வாங்கியிருக்கணும். என்ன தம்பி, காலார நட மிஷினில் ஏறி நிற்கிது. அப்புறம் உன்னை பிடிச்சிக்கிட்டு இடுப்பு குறைதான். குறையாட்டான்னா ஒரு வயசுக்கு மேலே இடுப்புலாம் பெருத்துரும். பொம்பளை பிள்ளை 2 பிள்ளை பெற்றுட்டான்னா போயிடும் இளமையெல்லாம் போயிடுவான். அதுக்கு தானே இளமை நான் அது. அதான் எம்ஆர் தான். முத்துமண்டங்கிற ஒரு படத்தில் ஒரு நமக்கு சீனை காட்ட மாட்டான், அவர் பேசுவார். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் எல்லா பயிலும் உனக்கு செத்தான் தூங்காம கிடந்தான்னு பேசிட்டே இருப்பார். கடைசி பார்த்தா ஒரு எலும்பு கொடுத்து தொங்கும். யாருன்னு கேட்டால் பழைய நடிகை ரமாமணி எலும்பு கொடும்பாரு. இவளுக்காக தான் எல்லா பயிலும் செத்தான், அவள் எப்படி கிடக்கா பற்றி அப்போ அப்படிம்பாரு. அப்புறம் ஒரு அருமையான கேள்வி வைப்பார், நல்ல செய்தி சொல்றோன்னு அப்புறம் தமிழ்நாட்டில் வில்லன் ஆக்கிட்டான் நடாம்பார்.
தமிழ்நாட்டை பார்த்தீங்களா, நல்ல செய்தி சொல்வார் ராதா, அவர் இல்லை. இந்த தெலுங்கு நடிகர், குணச்சித்திர நடிகர் ரங்காராவ் லேட்டாக வந்திருக்காரு. இவர் சொல்லிக்காரு, கெட்டவனா நடிக்கும் விடிய காலமே வந்துட்டேன், நல்லவனா நடிக்கும் 3 மணி நேரம் லேட்டாக வரணும். அதுக்கப்புறம் ரங்காராவ் வாழ்க்கையில் லேட்டாக வந்ததே இல்லையா. ராதாவும் ஆண்மையாரும் இப்போ என்ன மாதிரி அவரும் சாகிறதுக்கு பயப்பட்டது இல்லை. சிவாஜி கணேசா வாடா அப்படிதான் கூடுவார், எம்ஜிஆர் ராமச்சந்திரா வாடா அப்படிதான் கூடுவார். என்னன்னு கேட்டால் ரெண்டு பேரும் என்கிட்ட நடிச்ச பயிலுவோம் பாரு. நம்மாழ்வார் வந்து எல்லா மதத்தையும் சண்டை போடாதங்கிறார். அவரவர் தம தமது அறிவறி வகை அவரவர் இறைவர் எண்ணெய் எண்ணெய் அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் நம்மாழ்வார் சொல்றாரு. அவன் விதிக்கு அவனுக்கு ஒரு சாமி கும்பிட்டு போறான், சண்டை போடாதங்கார். நபிகள் நாயகம் சொல்றாரு, உன் மதம் உனக்கு, அவன் மதம் அவனுக்கு, சண்டை போடாத. எதுக்கே சண்டை? மத மாற்றம் இல்லை, எந்த மனமாற்றம் தான் சரி. தவறு சேர்வட்டெல்லாம் சொல்லாம திருத்திக்கிடுங்க, தப்பு கிடையாது. திருந்தி பாருங்க. ஆபீஸில் ஒரு உங்களை எல்லாரும் கும்பிட்டுருவான், ஐயா நல்லா இருக்கீங்களா தம்பிம்மா. நான் தாலுகாசுக்கு போவேன். நான் போனோடனே தாசில்தார்லேருந்து ரெவன்யூ ஸ்டூடெண்ட் எல்லாரும் எந்திரிச்சு என்னையா வேணும்னு உடனே கொடுப்பானுவா. நான் போகும்போது இந்த வெளியே நம்ம கிராமத்து பொம்பளை இருப்பாள்ல, அவளோடய உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவேன். இல்லை அது 30 பிள்ளைகள் ரொம்ப நேரம் காத்துருக்கு, 10 ரூபா தான் வச்சிருக்கு, ஊருக்கு போக முடியாது, மத்தியானம் சாப்பிடவும் கையில் துட்டு கிடையாது, இதையும் கையெழுத்து போட்டு சீல் போடுங்களேன்னு தாசில்தார் சத்தம் போடாமல் போட்டுருவான். இல்லைன்னா எங்கன்னா கோயிலை கண்டு ஏசுவார் நேருக்கு, என்ன சாமி கூட விட மாட்டான். நான் வருவான், எங்கே வந்த 20 பிள்ளை பொம்பளை வெளியே காத்திருந்தா ஏழை அவளுக்கு சீல் போடாமல் இங்கே என்ன சாமி. நான் காந்தி மகனை பார்த்து சொல்லேன், இந்த பையெல்லாம் சீக்கிரம் கொன்று, நாடு அப்போ தான் உருப்படுன்றவன் சொல்லுவான். சண்டாளம் சாபம் விட்டுருவாருடா போட்டுருன்னு. ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மட்டும் தான் ஒரு நாள் என்கிட்ட சொன்னான், ஐயாவுக்கு எங்கள் கஷ்டம் தெரியல, ஏல நான் அனுப்புகிறேன், நான் அனுப்பும்போது கவரில் 500 ரூபா வச்சான்னு அனுப்புறேன், லஞ்சம்னா அனுப்புனேன், நம்ம பையில அதை அவன் சொல்லுவான். நான் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் எடுத்து பார்த்து ஐயாவுக்கு தான் எங்கள் கஷ்டம்லாம் தெரியுமா. கடவுள் வந்து உன்னை அச்சுறுத்துவதற்கு மட்டுமில்லை, மனதை நேர்படுத்த. திருச்செந்தூருக்கு போறியா மகிழ்ச்சியாக கும்பிடு. கடலில் குளிக்கிறதுக்கு என்ன தெரியுமா, தோல் நோய் எதுவுமே இருக்காது. கடல் நீரில் குளிச்சேன்னா தோல் நோய் என்ன இருந்தாலும் ஓடிடும். காலில் எக்ஸிமான்னு வந்தால் ஒன்று கடிச்சிடுறது மேலே குணமாயிரும். இந்த வடநாட்டுக்கார மூத்திரத்தை கொடுத்தான்னு கேள்வி பண்ணி அது மருந்து. மாடு ஒன்றுக்கு போயிட்டு அதே குடிக்கும் பார்த்தியா, அது நோய் அது சரி பண்ணிக்குது. நாய்க்கு வயிற்று வலி வந்தால் அதே போய் அருகம்புல்ல சாப்பிடும். நம்ம சாமிக்கு வச்ச ஒவ்வொரு இதற்கு பற்றில அருகம்புல், பெருமாளுக்கு துளசி எல்லாம் மருந்து. அருகம்புல் தினசரி சாப்பிட்டேன்னா நல்லது. அதுதான் பிள்ளையார் கோயிலில் கொடுக்கான். அங்கே வேண்டான்ட்டு அங்கே கடற்கரையில் வாங்கி குடிக்கானுல, அது பிள்ளையார் அங்கே வாங்கி காலையிலே அது அவன் என்ன புல்லை கொடுத்தானே தெரியல. ஆளுக்கு ஒரு கிளாஸ் அடிங்க காலையில். நான் என்ன சொல்றேன், 40 வயசு வரை சம்பாதிக்கிறீங்களா உடலையும் பார்த்துக்க. நான் பாருங்க 70 வயசு வரை கடுமையாக உழைச்சிட்டேன். ஒரு மாதம் உடற்பயிற்சி நிறுத்தியிருக்கேன், அது வந்துட்டு.
அது மட்டும் இல்லாமல் மேலே பிரியமான ஒரு தம்பி திசையன் விலையில தங்கா நாடர் கடை தான் மிட்டாய் கிட்டாய் எல்லாம் பெரிய கெட்டிக்காரங்க. அவனுக்கு என்ன பண்ணாங்க, முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்து பாக்கெட் பாக்கெட்டாக போட்டுருக்கான். இவனுக்கு என் மேலே இருக்கிற அன்பில் அதில் 100 பாக்கெட் வாங்கி போட்டான். நான் வழக்கமாக பிஸ்தா சாப்பிடுவேன், பிஸ்தா தான் நல்ல கொலஸ்ட்ரால். எங்கள் வீட்டுக்காரி இதை எல்லாம் வெட்டி வெட்டி போட்டான். அவளுக்கு தெரியுமா இந்த வேணா வரும்னு. நாங்கள் வேறு அது வேறு மொறுமொறுன்னு வேறு இருக்குமா முந்திரி பருப்பு. ஒரு தடவை தமிழான கிண்டலாக பதில் சொல்லியிருந்தார். ஜீரண சக்தி அதிகமாக என்ன செய்ய வேண்டும் ஒருத்தன் கேட்டிருந்தான். ஏசியிடம்லேருந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சாப்பிடு, எவ்வளோ கொழுப்பு, சாப்பாடு இல்லை என்ன ஜீரணமாகணும்னு கேள்வின்னு எழுதினார் தமிழான. ஒத்த மனுஷனா தான் அந்த பத்திரிகை நடத்தினார். எவ்வளோ பெரிய ஆளை வரலாம். உழைப்பாளி, உழைங்க ஐயா. 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் உங்கள் உழைப்பில் சம்பாதிங்க, தப்பாக பணம் வாங்கிறாது. அதையும் வள்ளுவன் சொல்தானே, தன்னஞ்சறிவது பையற்க பைத்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும். ஏதாவது தப்பு பண்ணிட்டேடா கண்ணு, ஆமாம் ஊரான்லாம் உன்னை கேட்க வேண்டாமா, நெஞ்சு உன்னை தூங்க விடாதுங்க. நீங்கள் நம்ம பண்ண தப்பு தப்புன்னே தோணும்ல. என்னையா பெண்கள்.